மருதாணி அரைச்சி வச்சேன், மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சேன், மாமா மாமா.
பாட்டி, நாங்க ரெண்டு பேரும் இங்க உட்காந்துருக்கிறோம், எங்களுக்கு அரைச்சு தருவீங்கன்னு.
என்னம்மா?
இப்ப யாருக்கும் மாமாவுக்கு அரைச்சு தரீங்களா?
என்ன மாமா இங்க மருதாணி வைக்க வந்திருக்கிறேன்?
அப்புறம் ஏன் இப்ப பாட்டு அப்படி பாடுறீங்க?
பாட்டு கூட பாடக்கூடாது அடி. ஐயோ ஐயோ ஐயோ, ஆமா, அவங்களுக்கும் காப்பிரைட் வந்துரும்ல, தெரியாம பாடிட்டேன்.
நீ எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
அழிச்சிருங்க அழிச்சிருங்க அழிச்சிருங்க, நான் பாடல.
தான் மச்சான் என்னால தாங்க முடியல.
அப்புறம் ஸோ வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளிக்கு யாரும் மருதாணி வைக்கலைங்களா? பிள்ளைங்கெல்லாம் டார்ச்சர், எனக்கு மருதாணி அரைச்சு கொடுங்க, எனக்கு மருதாணி அரைச்சு கொடுங்க. சரின்ட்டு போய் பறிச்சுட்டு வாங்கடின்னு அவளுங்களும் பறிச்சுட்டு வந்துட்டாளுங்க. பறிச்சுட்டு வந்துட்டதும் உக்காந்து மாங்கு மாங்குன்னு அரைக்கிறேன். யாருக்கெல்லாம் மருதாணி வேணும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. மருதாணி ரொம்ப யாருக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும், நம்ம எல்லாத்துக்குமே. ஸோ கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சொல்லுமா.
யார் யாருக்கு மருதாணி வேணுமோ எங்க வீட்டுக்கு வாங்க, நிறையவே இருக்குது, அரைச்சு வச்சிருக்கோம். வேணுன்றவங்க வந்து வச்சுக்கிட்டு போங்க.
ம்
ஆமா, எந்த வேலையும் செய்ய வேண்டாம், எல்லா வேலையும் பாட்டி பார்த்துப்பாங்க. நம்ம சும்மா மட்டும் இருந்தா போதும்.
ம் ம் அதுதான் மாங்கு மாங்குன்னு அரைக்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன்ல.
நீங்க வந்தா மட்டும் போதும்.
இந்த மாதிரி ஒரு இழிச்சவாய் பாட்டி உங்களுக்கு எல்லாம் கிடைச்சது நீங்க பண்ண புண்ணியமா இல்ல நான் செஞ்ச பாவமான்னு தெரியல.
நாங்க செஞ்ச புண்ணியம் தான்.
ஸோ நம்ம பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டு கேட்குறாளுங்க, நம்ம தானே செஞ்சு தரணும். ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணி தரோம். இது என்ன ஒரு வேலை, மருதாணி அரைக்கிற வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் இந்த தியாகம் அவளுக்கு புரிய மாட்டேங்குதுங்க. நம்ம உட்காந்து அரைச்சி தரோம். இங்க பாருங்க, அரைக்க முழுசா அரைச்சி எடுக்க கூட இல்லை, அதுக்குள்ள கை இப்படி செவந்துருச்சு. நான் இனிமே எங்க வைக்கிறது?
அதனாலதானே உங்களை அரைக்க விட்டு நாங்க உட்காந்துருக்குறோம்.
விவரம்
ஈஸியா எஸ்கேப் ஆயிட்டோம் பாட்டி நாங்க.
போய் கோன் போட்டுக்கோங்கன்னு சொல்லணும்.
கோல்லாம் ஒரே கெமிக்கல், இதுதான் இயற்கை.
ம்
அது இல்லாம அது ரெண்டே நாள்ல அது போயிடும்
அதனாலதான்
ம்
கையில.
இதுனா கொஞ்சம் இருக்கும் நல்லா. அதனாலதான் நாங்க இயற்கை வழியில யூஸ் பண்றோம்.
ஏன் பாட்டி மருதாணிய லக்ஷ்மின்னு சொல்றோம், அப்புறம் எதுக்கு அது கால்ல எல்லாம் வைக்கிறோம் நாம?
ம் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் யாரும்மா கேட்க சொன்னது? மெர்லின் உள்ள இருந்து கத்தி எடுத்துட்டு வா சாமி. மூக்கு பொடப்பா இருந்தா இப்படிதான் கேட்க தோணுமாமா. கொஞ்சம் கட் பண்ணி விடுவோம். ஒரு வயசானவ உட்காந்து மாங்கு மாங்குன்னு அரைச்சிக்கிட்டு இருக்கனே, சரி கொஞ்சம் வாங்கி கொடுங்க, நான் கொஞ்சம் அரைப்போம், அரைச்சு தரேன் அப்படின்னு வாய் வருதா?
எப்படி வரும்? பேத்திங்களுக்கு இது கூட நீங்க அரைச்சி தர மாட்டீங்களா? அப்புறம் எப்படி எங்க கை அழகா தெரியும் செவப்பா? நாங்க அரைச்சிங்களாங்க, எங்களுக்கு தெரியாதுல்ல செவப்பா.
உங்க கை அழகா ஆகணுன்றதுக்காக நான் தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு நீங்க என்ன பண்றீங்க?
ஒன்னும் பண்ணல,
உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
சோ
எங்களுக்கு கற்றுக் கொடுங்க, இனிமேல் நாங்கள் அரைச்சுக்கிறோம்.
என்ன பண்ணலையா? இப்போ உட்காந்து பாட்டிக்கு நம்ம கம்பெனி கொடுத்துருக்குறோம், உட்காந்து பேசிட்டு இருக்கோம் இப்ப நம்ம.
உங்களுக்கு
ஆமா, இது பெரிய பண்ணார் கம்பெனி கொடுக்குறாங்க கம்பெனி.
சரி, நீங்கள் டயர்ட் ஆயிருவீங்கன்னு உங்களுக்கு டைம் போகிறது தெரியாமல் இருக்கணுன்றக்காண்டி நாங்கள் உட்காந்துருக்குறோம்.
இந்த மருதாணி அரைக்கிறதே ஒரு சுகம்தான். ஏன்னா அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும் அரைக்க அரைக்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அரைச்சதும் கை பார்த்தா அப்படியே சகப்பு சப்பா இருக்கும். இப்படி இருக்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் உட்காந்து அரைக்கிறேன். பிள்ளைங்களாம் மிக்சியில தான் அரைக்க சொல்றாளுங்க. மிக்சியில அரைச்சா கொஞ்சம் தண்ணி போயிடுது, டிசைனா வைக்க முடியல. அதனால இப்படி அரைச்சிக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்ல. 2-3 டிக்கெட்லாம் வெளியே போயிருக்குதுங்க. அந்த டிக்கெட்டுங்களும் உட்காந்துருந்தா இன்னும் அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதுங்க இல்லாததுனால கொஞ்சம் ஏதோ இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் அரைக்க முடிஞ்சுச்சு. இல்லாட்டினா நான் அரைக்கிறேன் நீ அரைக்கிறேன்னு சொல்லி பாதி மருதாணி இல்லாம காணா போயிருக்கும்.
இந்த மாதிரி பாட்டி கிடைக்க நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கோம். பாருங்க,
எத்தனை கொடுத்து வச்சிருக்க சாமி?
ரெண்டா நாலாதாயா
சொல்லுடி பாட்டி கேக்குறாங்கல்ல.
எத்தனை கொடுத்து வச்சிருக்கீங்க?
எதுவும் கொடுத்து வைக்கல.
ஐயோ கீழே வந்துருச்சு. போதும், கைக்கு தானே வைக்கிறோம். யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்க சொல்லுடியே.
சொல்லுடி.
இப்படி எல்லாம் கவுண்டர் போட்டீங்களா நான் மறந்துடுவேன் பாட்டி சொல்ல வந்த டைலாக்கே.
ஏன் மறக்கிற? யாரும் சொல்லி கொடுத்தா சொல்ற?
நானா தான் சொல்றேன், ஒரு ஃப்ளோல போக விடுங்களேன்.
சரி போ, எந்த ஃப்ளோல போறியோ போ.
சொல்லு.
இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பாட்டி வந்து மருதாணி அரைச்சி எங்களுக்கு வச்சு விடுறாங்க. இந்த மாதிரி உங்க வீட்லயும் உங்களுக்கு பாட்டி அரைச்சி வச்சு விட்டு இருந்தாங்களா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க.
அப்படி யாருக்கும் அரைச்சு வச்சு விடுவேன்னா அதை ஃபீல் பண்ணீங்கன்னா நேரா கிளம்பி இங்க வாங்க, எங்க பாட்டி வச்சு விடுவாங்க உங்களுக்கு.
ம் ம் என்னமோ விளம்பரம் பண்ற மாதிரியே பண்றீங்களே, என்னைய வச்சு ஃபன் பண்றீங்களா?
உங்க பெருமையை எடுத்து சொல்றேன் பாட்டி.
இல்ல உங்க பெருமை எருமைலாம் எடுத்து சொல்ல வேண்டாம். பெருமைக்கு மாவிடிச்ச வரைய போதும். சரி, ஒரு காப்பி தண்ணி டீ தண்ணியாவது வச்சு கொடுங்களேன், உட்காந்து அரைக்கிறேன்ல.
அது வேற வைக்கணுமா பாட்டி? இதோட நீங்களே ரெண்டாவது டீ கேக்குறீங்க.
அடி பாவி, ஷி, இப்படியாடி இருப்பீங்க? நேரம் வச்சு கொடுத்துருக்கணும். நாங்கெல்லாம் அந்த காலத்துல எங்க பெரியவங்களுக்கு எத்தனை பண்ணிருப்போம்.
போதும் போதும் புராணம்.
இந்த புராணத்தை கேட்கறதுக்கு நாங்க போறோம்.
அந்த வாசனை இருக்குது. அப்பப்பப்பப்பப்பா, உண்மையிலுமே மகாலட்சுமி தான் மருதாணி. ஆனா காலில் வைக்க கூடாதுல்ல, அது காலில் ஒரு சில பேர் வைக்கிறாங்க, அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இப்படிலாம் உட்காந்து ஒரு காலத்துல நான் மசாலா அரைச்சிருக்கேன். அது எங்க அம்மாவுக்கு நான் சின்ன பிள்ளையில ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அது இப்போ ஞாபகம் வருது. அப்பெல்லாம் ஏதுங்க 90ஸ்ல மிக்சிலாம், இப்படி உட்காந்து அரைக்கிறது தானே. நல்லா இருக்கும் உட்காந்து மாங்க மாங்கன்னு தேங்காவை அரைச்சி தருவேன் எங்கள் அம்மாவுக்கு.
இப்பெல்லாம் யாரும் இந்த அம்மிக்கல்ல யூஸ் பண்றது? வில்லேஜ்ல யூஸ் பண்ணுவாங்க, சிட்டில யாரும் எனக்கு தெரிஞ்சு அம்மி யூஸ் பண்றது இல்ல. கை வழுக்கிது கை வழுக்கிது மாமா, எங்க மாமா போயிருக்க வாமா. இதோ வந்துட்டாங்க. சொன்னா கூட வச்சு தரதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது.
இந்தாங்க பாட்டி, காஃபி குடிங்க. அப்புறம் மகாலட்சுமின்னு சொல்லிட்டு இப்படி மாங்கு மாங்குன்னு உட்காந்து அரைச்சிட்டு இருக்கீங்க.
மகாலட்சுமிக்கு வலிக்காது.
இது ஏதோ ரீல்ஸ பார்த்து கேட்கிறாளுங்கன்னு நினைக்கிறேன். லட்சுமி வேடிய வெடிக்க வச்சு தும்சம் பண்றீங்க அப்படின்னு ஒரு ரீல்ஸ் பார்த்தோம் தீபாவளிக்கு. அந்த மாதிரியா இது இந்த கதை? மகாலட்சுமிய வச்சு மாங்கு மாங்குன்னு அரைக்கிறீங்கன்னு கேக்குறீங்களே, அப்புறம் அரைக்காம எப்படி வைப்பீங்க? ஏண்டி மருதாணி அரைச்சி வச்சாதானடி செவக்கும். அரைக்காம வைக்கலாம், அது இலை இலையா வச்சு மேல அந்த வாசலினோ தைலமோ வச்சா செவக்கும். அந்த மாதிரி வச்சுக்கிறீங்களா பேசாம?
வேண்டாம் வேண்டாம்.
வேணாம் வேணாம், அரைச்சி வைங்க.
ஆமா.
கேள்வியும் கேட்டுக்கிறாளுங்க, நம்ம திருப்பி கேள்வி கேட்டா பதில் வர மாட்டேங்குது. என்னடி நீங்க 2K kids?
மெதுவா பாட்டி, இப்ப அம்மிக்கலுக்கே வலிக்க போகுது.
எல்லாம் உங்க மேல உள்ள கோபத்தை தான் இதுல காட்டுறேன். முதல்ல வா, முதல்ல வா, முதல்ல வா. கஷ்டமா இருக்கு. என்ற மூத்த மருமக இருந்திருந்தா இந்நேரம் இதெல்லாம் 5 நிமிஷத்துல அரைச்சி எடுத்திருப்பா.
ஆமா ஆமா, அப்படித்தான் அரைச்சி எடுத்திருப்பேன்.
மாமா அவளுக்கு இந்த மாதிரி அரைக்கிறது பிடிக்கும். அவ சொல்லாமலே இதெல்லாம் வேலையெல்லாம் அழகா செய்வா. அந்த மாதிரி மருமக.
நீங்க சொல்ற வேலையே இங்க செய்ய மாட்றா, இதுல சொல்லாத வேலையை தான் செய்வா.
யாரு யாரு?
உங்க மூத்த மருமக தான்.
நீங்க அப்படியே சொல்லாம அப்படியே வந்து நின்றுவீங்க ஒவ்வொரு வேலையும் டான் டான்னு செஞ்சுக்கிட்டு. வீட்டு வேலை பாக்குறது கூட உங்களுக்கு எல்லாம் நோகுதுன்னா அப்புறம் நீங்களே என்னடி பொம்பளையா பிறந்து புரோஜனம்? பொம்பளைன்னு 3 துணி உடுத்துறீங்களே. இப்போ வீட்டு வேலையெல்லாம் பார்த்தா தானே மகாலட்சுமி கணக்கா லட்சணமா இருக்கும்.
ஐயோ, ஆரம்பிச்சுட்டாடி இந்த கிளவி புராணத்தை பேசுறதுக்கு. வாடி, நம்ம போய் கேம்ல விளையாடலாம் முதல்ல.
ஓடிடலாம்.
வா.
ஒண்ணு பேசிடக்கூடாது, எழுந்திரிச்சு ஓடிடுவாளுக. சரி, நமக்கு காஃபி வச்சு கொடுத்தாளுங்களே.
பாட்டி பாட்டி,
ஐயோ, இப்பதான் 2 போச்சு, அடுத்தது ஒண்ணு. சொல்லுமா.
இது என்ன பாட்டி? இதுவா சாணி மொழுவுத்துக்கா அரைச்சுன்னுக்கிறீங்க? வீடு சாணி மொழுவுத்துக்கா?
சாணி மொழுவுறதுக்கு உட்காந்து எவ்வளவு அரைப்பாளா? வாயில போட்டேனா இது என்னன்னு கூட தெரியாதா உனக்கு?
அது சாணி மாதிரி இது பார்த்தா அது சாணின்னு சொல்லாம என்ன சொல்லுவாங்க?
மகாலட்சுமி அப்படி சொல்லாத சாமி, மாட்டு சாணமும் மகாலட்சுமி தான்.
அது கொடுங்க.
ம், சரி.
ஓ, வீட்டு மொழு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வீடு மொழுவுறதுக்கு சாணி இல்லைன்னு சொல்லி உட்காந்து மெனக்கட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றியா?
ஆ.
அடி விளக்க மாட்டாள். உனக்கெல்லாம் மண்டையில ஏதாவது இருக்குதா? ம். நீங்க என்னைக்கு நேரமா எழுந்திருச்சு வீடு வாசல் மொழுவரிக்கீங்க?
அப்படின்னு சொல்லட்டுங்களா?
ஆஹா, நானே சொல்றேன், நீ ஏன் சொல்ற? நீங்க என்னைக்கு?
ஆஹா.
ஆமா, நீங்க அப்படியே வீடு வாசல் மொழுவிட்டு மறு வேலை தான் பாப்பீங்க. உங்களுக்காக உட்காந்து அரைச்சிக்கிட்டு. இது வந்து மருதாணி சாமி. மருதாணி இப்படியெல்லாம் அரைச்சி நீ பார்த்ததே இல்லையா?
இல்லைங்களே. எங்க ஊர் பக்கம்லாம் ஒன்று இவ்வளோ நீட் இருக்கும் பாட்டி, கடையில் விற்பாங்க.
ம். ம். ஆ.
சிங்கு சிங்குன்னு.
ஆ.
அது எடுத்து ஒரு டர்ரு புருன்னு இழுத்தாங்கன்னா அது கலர் ஆயிடும் அப்படியே.
ஆ.
பாருங்க, அதுதான் இது.
ம். சிங்கிள் அது கோணு கோணு வச்சுக்கிட்டு, ஐயோ ஒண்ணு தெரியுதா உனக்கு?
கோனா?
ஆ.
ஓ.
என்னத்த பிள்ளைங்களோ.
பாட்டி, இது ஜூஸா?
ம், எடுத்து குடி.
குடிக்கலாமா?
குடி மேம்.
கிளாஸ் ஊத்திக்கிட்டா?
ம், குடி. குடிச்சுன்னா வயிறு கிளியர் ஆயிரும்.
வேண்டாம், அப்போ விடுங்க. எனக்கு மில்க் ஷேக் தான் பிடிக்கும். பாதாம் milk shake, number 1 brand Amul.
இப்போ ஒரு பையன் போனான்ல, அவன்கிட்ட போய் கேளு. அவன் வாங்கி தருவான் மில்க் ஷேக்கு. அத வாங்கி நீ கையில வச்சுக்கிட்டு நீ கூட அவனுக்கு ஹேண்ட் ஷேக்கு, சரியா?
ஷேக்கா?
ஆமா, வாங்கிட்டு ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு வா போ.
சரிங்க ஆண்டி.
மில்க் ஷேக் தான் குடிப்பாளாமா, வேற எந்த ஷேக்கும் குடிக்க மாட்டாளாமா.
பாட்டி, இப்போ ஒரு பாட்டு வந்தது, உங்களுக்கு தெரியுமா?
ம். என்ன பாட்டுமா?
மஜாவா வாழ்ந்துன்னு வரோம் 2K kids நாங்க, கதையில இருப்போம் தாறு மாறு நாங்க,
ம். அதெல்லாம் நான் கேட்டது இல்லம்மா. எனக்கு கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் மருதாணி அரைச்சி வச்சு மஞ்சள் தண்ணி கரைச்சி வச்சு மாமா மாமா, அதுதான்.
90 கிட்ஸ் நீங்க. மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மம் தான்.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா,
ஜென்மமா. நீங்க வாங்கி அம்மி அரைச்சி கொடுங்க எனக்கு மாமா. நம்ம பாடுறதுதான் பாட்டு.
அம்மி இழுத்தரைக்கிற போது பாருங்கடி.
காபி ரைட் உழுந்துட்டு போகுது.
லிரிக்ஸ் தெரிஞ்சாதானடி பாடுவாளுங்க.
ஆமா.
நம்ம பாடினா காப்பிரைட்லாம் வராது, ஓன் வாய்ஸ்ல தானே பாடுறோம், அதனால வராது. சரி சொந்தங்களே, இந்த மாதிரி காமெடியான வீடியோலாம் நிறைய இருக்குது, என்ஜாய் பண்ணுங்க. யாரையும் தப்பா பேசாதீங்க, சரிங்களா?